ஓம் நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். கடந்த பதிவுல திருமண பொருத்தத்தை பத்தி நம்ம பார்த்தோம். அதை இன்னும் ஆழமாக இனியும் ஒரு தெளிவாக நம்ம அதை எப்படி ஒரு ஜாதகத்தை பொருத்தி பார்க்கறது அப்படிங்கிறது இந்த தலைப்புல பார்க்க போறோம். ஜாதகம் அப்படிங்கிறதே நம்ம எந்த அளவுக்கு நுணுக்கி நுணுக்கி பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அதோடைய துல்லியத்தை தெரிந்து கொள்ளலாம். அப்படி பார்க்கும்போது இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரலாம். சார், நாங்க ஜாதக பொருத்தம் பார்த்தோம், நீங்க சொன்ன மாதிரி அருளணியில தான் எங்களுக்கு திருமணம் ஆச்சு, தசா சந்திப்புல எதுவுமே இல்லை, சிறப்பா இருக்குன்னு சொன்னார் ஜோதிடர், திருமணம் செய்து கொண்டோம். இருந்த போதிலும் நாங்கள் பிரிவை நோக்கி நகரக்கூடிய சூழல் எங்களுக்கு ஏற்படுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு அப்படின்னு கேட்கிறாங்க அப்படின்னா அதுக்கான விளக்கம் தான் இந்த பதிவு. அதாவதுங்க, ஒரு ஒருத்தர் ஜாதகத்துல லக்கணத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்து அதிபதியோட பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார் என்றால் அவருடைய, அதாவது அந்த பன்னெண்டாம் இடத்து அதிபதியுடைய அல்லது ஏழாம் இடத்து அதிபதியுடைய திசைகள் திருமணத்துக்கு பிறகு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு இரண்டு ஆண்டு காலமோ அல்லது நான்கு ஆண்டு காலத்துக்குள்ளேயோ அந்த திசைகள் வருது அப்படின்னா கண்டிப்பா அந்த திருமணம் பிரிவை நோக்கி நகரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்றேன். ஒரு சிம்ம லக்கண ஜாதகம், அவருக்கு சிம்ம லக்கணம் கும்பராசி. இந்த சிம்ம லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். அவர் கும்பத்துல போய் உட்கார்ந்துருக்காரு, அதனாலதான் கும்பராசி நம்ம சொல்றோம். அந்த கும்பத்தோட அதிபதி அவர் சனி கடகத்துல வந்து உட்கார்ந்துடுறாரு. இப்ப இது ஆண் ஜாதகமா இருக்கலாம், பெண் ஜாதகமா இருக்கலாம். இப்படி ஒரு அமைப்பிற்கு ஒரு ஜாதகம் நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பொருத்தத்துக்கு நான் அந்த ஜாதகருக்கு அடுத்து இரண்டு அல்லது நான்கு ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா, அதை பதினைந்து ஆண்டுக்குள்ளேயே வந்து அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ சந்திர திசையோ அல்லது சனி திசையோ வருதுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த திருமணத்தை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அதாவது பொருத்தம் இல்லைன்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா கண்டிப்பா அவங்க பிரிவை நோக்கி போவாங்க.
அப்ப பரிவர்த்தனை ஆகிறது எல்லாமே யோகமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இந்த மாதிரி ஏழாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் பரிவர்த்தனை ஆகும்போது கண்டிப்பா அங்கு திருமண குழப்பங்கள் கண்டிப்பா வந்து சேரும். அதனால ஜாதக பொருத்தம் பார்க்கும்பொழுது கட்டங்கள் இருக்கக்கூடிய பொருத்தத்தை மட்டும் பார்க்காமல் இந்த மாதிரி கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறதா என்றும் பார்த்து நாம் முடிவு செய்தால் அந்த தம்பதிகள் நீண்ட நாள் சிறப்பாக வாழ்ந்து இந்த வாழ்வில் அனுபவிப்பார்கள் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.